இருபத்தி ரெண்டு ஏக்கர் பண்ணை தோட்டம் ஒன்று விலைக்கு வந்திருக்குதுங்க. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கணக்கம்பட்டி தாண்டி உள்ளே போனோம்னா கோம்பப்பட்டின்னு ஒரு ஊர் வரும். ஜக்கம்மா கோயிலுக்கு பக்கத்தில். டாக்டர் தோட்டம்னு கேட்டாலே அங்கே வந்து சொல்லுவாங்க. இருபத்தி ரெண்டு ஏக்கர் ஃபுல்லாக உங்களுக்கு ஃபென்சிங் போட்டு டைமண்ட் வலை போட்டிருக்கிறாங்க. பாதுகாப்பான இடம்ங்க. மெயின் ரோட்லேருந்து இருபது அடி தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா தனி பாதை இருக்குதுங்க. மெயின் கேட்டும் இருக்குது. உள்ள பார்த்தீங்கன்னா மண்புழு உர பண்ணை இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டு பண்ணை ஒன்றும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். நானூறு ஆடு இதில் வச்சு மேய்ச்சிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது மாட்டு பண்ணை, நூறு மாடு கட்டிக்கலாம். ஒரு பெரிய ஹாலு, பெட்ரூமு, கிச்சனும் உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் லெட்டினோட அருமையான பண்ணை வீடு ஒன்று இருக்குதுங்க. தோட்டத்துக்குள்ளேயே ரெண்டு கிணறு இருக்குதுங்க. ஒவ்வொரு கிணறுக்கு அஞ்சு ஹெச்பி மோட்டாரும் வந்துருதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜென்ரேட்டரும் இருக்குது. தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு ஓட்டு வீடு, பாத்ரூம் லெட்டின் எல்லாம் வந்துருது. அப்புறம் தின்னக்கட்டுல ஒரு ஆசாரம் ஒன்று இருக்குதுங்க. நூற்றி எண்பது தென்னை, ரெண்டு மாமரம், பத்து தேக்கு மரம் இருக்குதுங்க. அது போக உங்களுக்கு வந்து ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த இருபத்தி ரெண்டு ஏக்கர் தோட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா சொல்றாங்க. ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்க.